ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் புறநகர் பணிமனை வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட பெட்ரோல் மற்றும் டீசல் சில்லறை விற்பனை நிலையத்தை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் கோவில் தரிசனம் செய்வதற்கும் பக்தர்களின் சுற்றுலா வசதிக்காக சுற்றுலா சிறப்பு சுற்று பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜலு, ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாஷா, முத்துராமலிங்கம், பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன், ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் கார்மேகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பேருந்து அரசுடைமையாக இருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டில்தான். இதன் மூலமாக ஒவ்வொரு குக்கிராமமும் இணைக்கப்பட்டிருக்கின்ற அந்த சிறப்புமிகு வாய்ப்பு தமிழ்நாட்டிற்கு தான் இருக்கிறது. நமக்கு அடுத்தபடியாக பேருந்துகள் நிறைந்த மாநிலம் என்றால் அது கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள். ஆனால் அந்த மாநிலத்திலும் குக்கிராமங்களை இணைக்கின்ற இந்த அளவிற்கான வசதி கிடையாது. பெருநகரங்களில் மாத்திரம் பேருந்துகள் ஓடும் அல்லது தொலைதூர பேருந்துகளாகத்தான் இயங்கும். தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் நிர்மாணித்த இந்த போக்குவரத்து கழகம் என்பது மக்களுக்கு சேவையாற்றுகின்ற நிறுவனமாக இருக்கிறது. தனியார் வசம் இருந்த பேருந்து நிறுவனங்கள் பெருநகரங்களுக்கு இடையே தான் இயங்கியது. காரணம், அவர்கள் லாபத்திற்கு வண்டியை ஓட்டினால்தான் முடியும், நஷ்டத்திற்கு ஓட்ட முடியாது. ஆனால் அரசை பொறுத்தவரை இது ஒரு சேவை துறையாக கணக்கிலே கொண்டு ஓட்டலாம் என்றுதான் தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த போக்குவரத்து கழகத்தை அரசுடைமையாக்கி இத்தனை பேருந்துகள் வருவதற்கு காரணமாக இருந்தவர். இத்தனை பேருந்துகள் தான் கிராமங்கள் இணைக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால்தான் தமிழ்நாடு ஒரு சமச்சீர் வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. மு க ஸ்டாலின் அவர்கள் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அவரிடத்திலே கோரிக்கை வைத்து மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸை பெற்றுக் கொடுத்த காரணத்தினால் இன்றைக்கு பெருமளவில் கல்வி எல்லோருக்கும் சென்று சேர்ந்திருக்கிறது. அதேபோல கிராமத்தில் இருக்கின்ற ஒரு நகரத்திற்கு வேலைக்கு வருவதென்றால் இந்த பேருந்துகள் மூலமாகத்தான் பெண்கள் வந்து பணிபுரிகின்ற வாய்ப்பு. இப்போ நம்முடைய ராமநாதபுரம் இருக்கிறது என்றால் இப்போ இங்கே இருக்கின்ற ஒரு துணிக்கடையிலோ ஒரு ஃபேன்சி ஸ்டோரிலோ பக்கத்தில் இருக்கின்ற கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண் இங்கே வந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றால் அந்த கிராமத்திற்கு போகின்ற பேருந்துகள் தான் காரணம். அதே போல சிறு வியாபாரம் செய்கிறவர்கள் இங்கே வந்து பொருட்களை வாங்கி போய் தங்களுடைய கிராமத்தில் வணிகம் செய்து தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொண்ட வாய்ப்பு. எனவே நகரத்தில் இருக்கின்ற இந்த வளர்ச்சியெல்லாம் கிராமத்திற்கும் போய் சேருகிறது என்றால் அது இந்த அரசு போக்குவரத்து கழகத்தால் தான்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பத்தொன்பதாவது வார்டுக்குட்பட்ட நண்பர்கள் தெருவில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் உள்ள பொது விநியோக கடையை இதுநாள் வரையில் திறக்காததால் பொன்னேரி மற்றும் கும்மங்கலம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் நீண்ட தூரம் சென்று தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க வேண்டிய சூழ்நிலை நீடித்து வருகிறது. பொதுமக்களின் நலன் கருதி இந்த பொது விநியோக கடையை விரைந்து திறந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என கூறி பொன்னேரி நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் நீலமேகம், வழக்கறிஞர்கள் அணி லெனின், திருநாவுக்கரசு, மதன், பொன்னேரி நகர பொருளாளர் வினோத், நகர துணை செயலாளர் ஜெகதீஷ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
பொன்னேரி நகராட்சிக்கு உட்பட்ட கும்மமங்கலம் கிராமம், குறிப்பாக பதினாறாவது வார்டு வார்டில் கட்டப்பட்ட நியாய விலைக்கடை கட்டப்பட்டு இன்றோடு மூன்று ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் இதுவரைக்கும் அந்த நியாய விலைக்கடையை திறக்கவில்லை. ஏற்கனவே இருக்கிற நியாய விலைக்கடையில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைகள் பயன்பெற்று வருகிறார்கள். ஆனாலும் அந்த கடையிலேயே எல்லோருக்குமான வாய்ப்பு அல்லது பரிவர்த்தனை வழங்கப்படவில்லை. அதிலும் குறிப்பாக முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்களை ரயில்வே கிராசிங்குக்கு அப்பாற்பட்டிருக்கிற கடையிலே வாங்கி வாங்கிக்க சொல்லி கட்டாயப்படுத்துவதால் ஏற்கனவே கட்டி வைத்திருக்கிற நியாய விலைக் கடையை உடனடியாக திறக்க வேண்டும் என்று இன்றைக்கு தாலுக்கு வட்டார வளர்ச்சி வட்ட வழங்கல் அலுவலரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். அவர்களும் உடனடியாக திறப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். ஆனால் வருகிற புதன்கிழமைக்குள்ளாக திறக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் செய்து நாங்களே திறப்பதாக முடிவு செய்திருக்கிறோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் பழைய ரயில்வே சாலையில் அமைந்துள்ள புத்த விகார் ஆலயத்திற்கு தாய்லாந்திலிருந்து புத்த பிட்சுகள் வருகை தந்தனர். அவர்கள் புத்த விகாருக்கு வெண்கல சிலையை தானமாக அளித்ததோடு பொதுமக்களுக்கு பௌத்த மதத்தின் பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் புத்த விகார் செயல் தலைவர் மற்றும் மாவட்ட சிறுபான்மை நலக்குழு உறுப்பினர் திருநாவுக்கரசு, செயலாளர் வழக்கறிஞர் எஸ் லிங்கேஸ்வரன், பொருளாளர் கௌதமன் உட்பட ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
இது காஞ்சிபுரத்தில் உள்ள காஞ்சி புத்த விகார். ரொம்ப பௌத்தர்கள்லாம் சேர்ந்து இதை நடத்தின்னு இருக்கிறோம். இங்கே தான் காஞ்சிபுரம் வந்து பழங்கால பௌத்தர்களுடைய தலைநகரமாக இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் காஞ்சிபுரத்துக்கு விகாருக்கு வராங்க, இந்த ஊருக்கு வராங்க. அந்த இதில் வந்து இன்றைக்கு தாய்லாந்துலேருந்து வந்துக்கிறாங்க இவங்க. இந்த மூணு பிக்குகளும் ரொம்ப பெரிய, தாய்லாந்தில் பெரிய பிக்குகள் அவங்க. அவங்க இந்த விகாருக்கு வந்துக்கிறாங்க. இவர் தாங், மிஸ் டாக்டர் தாங், இவருடைய இவர் வந்து கூப்பிட்டு வந்துக்கிறாரு. அவர் வந்து நல்லா இங்கிலீஷ் பேசக்கூடியவர். அதனால் அவர் அவருடைய பற்றி இன்றைக்கி சொல்லுவாங்க.
நாங்கள் வந்து தாய்லாந்துலேருந்து வந்துக்கிறோம். எங்களுடைய குருஜி வந்து தமிழ்நாட்டில் படித்தவர். அவர் இங்கே பீகாருக்கு வந்துக்கிறாரு. நாங்கள் அதை தொடர்ந்து இங்கே வந்து இங்கே எல்லாத்தையும் பார்க்க சந்தோஷம். இங்கே வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் ஃபாலோயர்ஸ் வந்து பௌத்தத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுமாதிரி பௌத்தர்களாக இருக்கிறவங்க பீகாருக்கு வரணும். தாய்லாந்துலேயும் அது பிறகு தான் நாங்கள் எல்லாம் வரோம். காஞ்சிபுரம் தமிழ்நாட்டிலையும் சவுத் இந்தியாவிலையும் எல்லா பௌத்தர்களும் பீகாருக்கு வரணும், பௌத்தத்தை சப்போர்ட் பண்ணணும்.
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் வெறிபிடித்த நாய் ஒன்று பதினேழு நபர்களை தொடர்ச்சியாக கடித்து குதறியுள்ளது. இதனையடுத்து காயமடைந்தவர்களை மீட்ட அப்பகுதி மக்கள் சிகிச்சைக்காக இளையான்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வெறிநாயால் அச்சமடைந்துள்ள பொதுமக்கள் நாய்களை விரைந்து பிடிக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் தெற்கு வீதியில் உள்ள கௌரிசாமி நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறையின் சார்பில் அனைத்து அரசு தொடக்க நடுநிலை, உயர்நிலை மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் மாணவ மாணவிகளை சேர்க்க விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பேரணி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். முன்னதாக திருவாரூர் கௌரிசாமி நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் நகராட்சி ஆணையர் பிரபாகரன், ஒன்றிய குழு தலைவர் புலிவலம் தேவா, நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா, துணைத் தலைவர் அகிலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மதுரை அருகே சமயநல்லூரில் உள்ள ஸ்டார் பார்வையற்றவர் நல அறக்கட்டளையின் பதினெட்டாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தியாகராஜ கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பழனிநாத ராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் மகாலட்சுமி, டாக்டர் ரஜினிகாந்த், சுவாமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்களை வெளியிட ஜூன் மாதம் வரை அவகாசம் கேட்ட பாரத ஸ்டேட் வங்கி நிர்வாகத்தை கண்டித்து மயிலாடுதுறை ஸ்டேட் வங்கி முன்பு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மாவட்ட தலைவர் ராஜகுமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று கண்டன உரையாற்றினார். இதில் முன்னாள் அமைச்சர் மணிசங்கர் ஐயர், கிள்ளியூர் எம்எல்ஏ ராஜேஷ்குமார், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் ஸ்ரீவல்ல பிரசாத், மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் லெனின் பிரசாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூர் புதூர் பகுதியில் முகமூடி அணிந்த இருவர் குழந்தைகளை கடத்துவதாக பெண் மற்றும் ஆண் பேசும் ஆடியோ வைரலாகியது. இதனைத் தொடர்ந்து நேற்று அம்பத்தூர் உதவி ஆணையர் கிரி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆடியோ வெளியிட்டிருந்தார். இது தொடர்பாக வதந்தி பரவியதாக அம்பத்தூரை சேர்ந்த முப்பத்து ஐந்து வயதுடைய பெண் கைது செய்யப்பட்ட நிலையில் இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த செங்குன்றம் துணை ஆணையர் மக்களை அச்சுறுத்தும் வகையில் இதுபோன்று வதந்தி பரப்பினால் கைது செய்து சிறையில் அடைக்கப்படுவார்கள் எனவும் தொடர்ந்து ஆடியோ குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருவதாகவும் தெரிவித்தார்.
அம்பத்தூர் காவல் சரகத்துக்குட்பட்ட அம்பத்தூர் காவல் நிலையத்தில் புதூர்னு ஒரு இடத்துல இருந்து ஒரு போலியான வதந்தி செய்தி, அதாவது குழந்தைகள் இரண்டு குழந்தைகள் கடத்தப்பட்டதாக வாட்ஸ்அப்பில் போலியான செய்தி பரவுகிறது. இதனை ரிசீவ் பண்ணி உடனே அம்பத்தூர் காவல் சரக துணை உதவி ஆணையர் மற்றும் அம்பத்தூர் காவல் நிலைய ஆய்வாளர் துரிதமாக செயல்பட்டு அந்த வதந்தி பரப்புன நபரை வந்து கைது செய்துள்ளார்கள். இந்த மாதிரி புதூர் பக்கத்திலோ இதன் அருகில் அம்பத்தூர் சரகத்திலோ எதுவுமே குழந்தைகள் யாரும் கடத்தப்படவில்லை. இந்த மாதிரி போலியான வதந்திகள் யாரும் பரப்பினால் அவர்கள் மீது காவல்துறை வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போ அம்பத்தூர் காவல் நிலையத்தில் புதூரில் கட குழந்தைகள் கடத்தப்பட்டதாக சொல்லப்பட்ட நபரை வந்து கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்க தயாராக உள்ளோம். தயவுசெய்து மக்கள் வந்து யாரும் வந்து போலியான செய்தியை வாட்ஸ்அப்பில் பார்த்தாலோ அல்லது ஏதாவது தகவல் ரிசீவ் பண்ணாலோ எங்களுடைய எங்களுடைய நம்பருக்கு வந்து உடனே தெரியப்படுத்தலாம். அம்ப அம்பத்தூர் காவல் சரக உதவி ஆணையர் நம்பருக்கு, ஆய்வாளர் நம்பருக்கு, நான் ரெட் ஹில்ஸ் மாவட்ட டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் என்னுடைய நம்பருக்கு அல்லது ஹண்ட்ரட் நம்பருக்கு நீங்கள் தெரியப்படுத்தினா நாங்கள் உடனே அதை வந்து உண்மையாக பொய்யாங்கிற அந்த செய்தியை வந்து தெளிவுபடுத்திடுவோம். இம் உடனே நடவடிக்கை எடுப்போம்.
சார், இப்போ இதுல எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க?
ஒருத்தங்க ஒருத்தங்க
இப்போ ஆடியோல வந்து ஒரு ஆண் ஒரு பெண் குரல் இருந்து இருந்தது.
ம்
ஸோ இப்போ யாரை கைது பண்ணிருக்கீங்க? அவங்க பேர் விவரம் சார்.
ஒரு பெண் கைது பண்ணியிருக்கிறோம். மீதி வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருப்போம்.
அவங்க இல்ல சார், அவங்கள எப்படி கைது பண்ணீங்க? இப்போ மீதி இன்வெஸ்டிகேஷன் நடக்குதுன்னா இப்போ அவ்வளோ சீக்கிரமா கைது நடவடிக்கை எடு- எடுத்திருக்கீங்க, வரவேற்கத்தக்கது தான்.
ம்
அவங்களுக்கு ஒரு ஆடியோ அனுப்புறதா ஒரு ஒரு ஆணோட பேர் சொல்றாங்க, அவங்க ஏன் கைது பண்ணல சார்?
இல்லை, ஃபர்தர் இப்போ இம்மீடியட்டாக இன் இம்மீடியட்டாக அந்த தகவலை ரிசீவ் பண்ணோன்னா அந்த தகவலை அனுப்புனது யாருன்னு பார்த்தாச்சு. இப்போ ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வந்து திருப்பி சைபர் கிரைம் மூலமாக ஃபர்தர் ப்ரூவ் பண்ணணும். அதுக்கு வந்து it will take some time. இப்போ நம்ம அல்டிமேட்டாக என்ன சொல்ல வரோம்னா, தயவு செய்து போலியான செய்தியை வந்து யாரும் பரப்ப வேண்டாம். அப்படி பரப்பினால் உங்கள் மேலே காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், உங்கள் உங்கள் மேலே வழக்கு பதிவு செய்யப்படும். இதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு. ரெண்டாவது, நீங்கள் ஏதாவது ஒரு செய்தி இந்த மாதிரி செய்தியை ரிசீவ் பண்ணிங்கன்னா காவல்துறைக்கு நீங்கள் அருகில் உள்ள காவல்துறைக்கு உடனே தெரிவிங்க. நாங்கள் இம்மீடியட்டாக அதை நடவடிக்கை எடுக்கிறோம்.
சார் இப்போ
சார், இப்போ இந்த மாதிரி சம்பவத்தில் குழந்தைங்க இப்போ அச்சமாக இருக்காங்க, ஸ்கூல் பசங்களாம். அவங்களுக்கு விழிப்புணர்வு தர்றதுக்கோ, ஏன்னா அது மாதிரி இந்த வீடியோலாம் பார்க்குறாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த மாதிரி அதுதான் மாட்டி சொல்கிறேன். குழந்தைகள் யாரும் அச்சப்பட தேவையில்லை, பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை. உங்களுக்கு வந்து ஒரு போலியான செய்தியை வந்து வாட்ஸ்அப் மூலம் ரிசீவ் பண்ணாலும் சரி, இல்லை கால் மூலமாக ரிசீவ் பண்ணாலும் சரி, என்னுடைய நம்பர் வந்து செங்குன்றம் மாவட்டத்தை பொறுத்தவரை nine four eight seven eight seven thousand one. உதவி ஆணையர் number
Nine eight four zero two two three four five seven.
உங்கள் நம்பர்.
Nine four nine eight one zero double three double two.
இவங்க நம்பருக்கு உடனே தெரியப்படுத்தலாம். அதேமாரி ஹண்ட்ரடுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் வந்து உடனே துரிதமாக செயல்பட்டு அதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைப்போம்.
சார் இப்போ இந்த அரெஸ்ட் பண்ணியிருக்க லேடி அவங்க பேக்ரவுண்ட் என்ன சார்? அவங்க எதுக்காக இது மாதிரி பண்ணியிருக்காங்க? அவங்களோட நோக்கம் என்னன்னு நீங்கள்
அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு செய்தி கிடைக்குன்னு தெரிஞ்சுட்டு வந்து அவங்க வந்து அதை வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் வந்து எந்த ஒரு முகாந்திரமும் எந்த ஒரு உண்மை அறிவும் தெரியாமல் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டாங்க. இது கண்டிப்பாக குற்றச்செயல். இதனால் பொதுமக்கள் வந்து அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் வந்து பதட்டப்படுவாங்க.
எல்லா குழந்தைங்களும் வச்சுருக்கவங்க ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. அந்த மாதிரி அனுப்பக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி யாரும் தயவுசெய்து பொதுமக்கள் வந்து அந்த மாதிரி ஒரு போலியான செய்தியை வந்து அனுப்ப அனுப்பக்கூடாது.
சார், இந்த விவகாரத்தில் இன்னும் எத்தனை பேரை போலீஸ் தேடிட்டு இருக்கு?
இல்லை, ஃபர்தர் சைபர் கிரைம் மூலமாக ப்ரூவ் பண்ணுறோம். ப்ரூவ் பண்ணிவிட்டு will update.
இல்ல சார், இந்த லேடிக்கு யாரோ ஒருத்தர் வாட்ஸ்அப் மூலியமா ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்கன்ற தகவல் இருக்கும்போது அப்போ அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ண நபரை இன்னும் ஏன் போலீஸ் கைது பண்ணல?
இல்லை இல்லை ஃபார்வர்ட் பண்ண செய்தி எல்லாமே வந்து சைபர் கிரைம் மூலமாக ட்ராக் பண்ணணும். Will track and
இல்ல சார், அவங்களே தெளிவா சொல்றாங்களே சார், இது கணவர்னு மென்ஷன் பண்றாங்க. அப்ப அவரையும் அந்த ஆண் நம்பரை
இல்லை இல்லை அதை வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். நம்ம வந்து இன்வெஸ்டிகேஷனில் வந்து பக்கா எஸ்டாப்ளிஷ் பண்ணிவிட்டு ஃபர்தராக அரெஸ்ட் பண்ணுறோம்.
உடனே டெலீட் பண்ணிட்டாங்க.
Thank you very much.
அவங்க எதனா பொலிட்டிக்கல் பார்ட்டியில் எதனா இருக்காங்களா சார்? வேணுன்ட்டு இப்போ சமூக பதட்டத்தை எலெக்ஷன் டைமில் இது பண்ணல சார்?
இல்லை, அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை எங்கள்கிட்ட.